பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். பின்வரும் தொடர்முறைகளின் எண்ணாவது உறுப்பு காண்க என நான்கு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர் வரிசையானது இரண்டு கமா இரண்டு கமா நான்கு கமா நான்கு கமா ஆறு கமா ஆறு எக்ஸட்ரா என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் வரிசையில் நமக்கு இரண்டாம் உறுப்போட இரண்டுன்னே இருக்குது. இரண்டாம் உறுப்பில் இரண்டு அப்படியே இருக்குது. மூன்றாம் உறுப்பு நான்காம் உறுப்பில் நான்கு அப்படியே இருக்குது. ஆறாம் உறுப்பில் ஆறு அப்படியே இருக்குது. இது அப்படியே எழுதிடுறோம். இப்போ முதல் உறுப்போட ஒரு ஒன்றை கூட்டும் பொழுது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு ஆகிடும். மூன்றாம் உறுப்போட ஒரு ஒன்றை கூட்டிட்டோம்னா மூணு ப்ளஸ் ஒன்று நான்குன்னு வந்துடும். நான்காம் உறுப்போட ஐந்தாம் உறுப்போட ஒரு ஒன்றை கூட்டும் பொழுது அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறுன்னு கிடைக்கும். எனவே அந்த மூன்று உறுப்புகளையும் ஒன்று ப்ளஸ் ஒன்று, மூன்றாம் உறுப்புடன் மூணு ப்ளஸ் ஒன்று, நான்காம் உறுப்புடன் ஐந்தாம் உறுப்புடன் ஐந்து ப்ளஸ் ஒன்று இது போல் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கமா ரெண்டு கமா நாலு நாலு கமா ஆறு கமா ஆறு என்ற தொடர் வரிசையானது அமையும். எனவே முதல் மூன்று ஐந்து ஆகிய ஒற்றைப்படை எண்களில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு என் ப்ளஸ் ஒன்றுங்கிறத பொது வடிவமாகவும், இரட்டைப்படையில் இருக்கக்கூடிய ரெண்டு நாலு ஆறு ஆகியவற்றிற்கு என் என்பதை ஏ டூ எனும் பொழுது மதிப்பு இரண்டு, ஏ நான்கு எனும் பொழுது மதிப்பு ஆறு, நான்கு, ஏ ஆறு எனும் பொழுது மதிப்பு ஆறு. எனவே இரட்டைப்படையில் வர்றதுக்கு என் என்பதை பொது உறுப்பாகவும் நம்ம எடுக்கலாம். அப்போ இரண்டு பொது உறுப்புகள் இந்த இடத்துல அமையும். அந்த இரண்டு பொது உறுப்புகள் என்னென்னா ஏஎன் என்பது என் ப்ளஸ் ஒன்று. என் ப்ளஸ் ஒன்றுங்கிறது எப்போ எடுப்போம்? என் என்பது என் என்பது ஒற்றைப்படை எண் எனும் பொழுது. அடுத்து என்னென்ன எடுப்போம்? என் எப்போ எடுப்போம்? என் என்பது இரட்டைப்படை எண் எனில், என் என்பது இரட்டைப்படை எண் எனும் பொழுது என்னன்னு எடுத்துக்கலாம். இனி இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர் வரிசை ஒன்று பை இரண்டு, ரெண்டு பை மூன்று, மூன்று பை நான்கு, நாலு பை ஐந்து எக்ஸட்ரா என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் உறுப்பு ஒன்று, நியூமரேட்டரில் மதிப்பு ஒன்றுன்னு இருக்குது. இரண்டாம் உறுப்பில் நியூமரேட்டரில் ரெண்டுன்னு இருக்குது. மூன்றாம் உறுப்புங்கிறப்ப நியூமரேட்டர் மதிப்பு மூணு, நான்காம் உறுப்பில் நியூமரேட்டர் மதிப்பு நாலுன்னு இருக்குது. அப்போ டினாமினேட்டர் மதிப்புகளில் பொறுத்த வரைக்கும் மேலே ஒன்றுன்னு இருந்ததுன்னா கீழே ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அடுத்து இரண்டாம் உறுப்பில் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று, மூன்றாம் உறுப்பில் மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. அப்போ நியூமரேட்டர் மதிப்புகளுக்கான பொது வடிவம் என்னன்னும் அந்த எண்ணோட ஒரு ஒன்றை கூட்டும் பொழுது டினாமினேட்டர் மதிப்புகளும் கிடைக்குது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று, மூணு பை மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு பை நாலு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு அஞ்சை பிரித்து எழுதிக்கலாம். எனவே பொது வடிவமானது ஏஎன் என்பது தேர்ஃபோர் ஏஎன் ஆனது நியூமரேட்டரில் என் பை டினாமினேட்டர் மதிப்பானது என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். வேறு என் பிலாங்ஸ் டு இயல் எண்களில் இருந்து ஒன்றிலிருந்து ஆரம்பித்து நம்ம மதிப்புகள் கொடுக்கலாம். இனி மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் உள்ள தொடர்முறை ஒன்று பை ரெண்டு, மூணு பை நாலு, அஞ்சு பை ஆறு, ஏழு பை எட்டு, ஒன்பது பை பத்து என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் நியூமரேட்டர் மதிப்புகளில் முதல் உறுப்பில் ஒன்று, அடுத்த மதிப்பில் மூன்று, அடுத்த அஞ்சு, ஏழு, ஒன்பதுன்னு ஒரு எண் விட்டு ஒரு எண் இருக்குது. எனவே இதனுடைய பொது வடிவம் அப்படின்னு பார்க்குறப்ப நியூமரேட்டர் மதிப்புகளில் ஒரு ரெண்டு எண், டினாமினேட்டர் பார்த்துட்டோம்னா ரெண்டு பவர் என்னன்னு எழுதிக்கலாம். ஏன்னா ரெண்டு, அடுத்த உறுப்பு பார்த்துட்டோம்னா ரெண்டு என்னன்னு கொடுக்கலாம். ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு இரண்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு இரண்டாவது உறுப்போட டினாமினேட்டர் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, அடுத்த மதிப்பு ரெண்டு பெருக்கல் மூணு எனும் பொழுது ஆறு, ரெண்டு பெருக்கல் நாலு எனும் பொழுது எட்டு. எனவே டினாமினேட்டரோட பொது வடிவமானது இரண்டால் பெருக்கப்பட்டிருக்கிறதுனால அதனுடைய பொது வடிவம் ரெண்டு என்னன்னு எழுதிக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகள் அதிலிருந்து ஒரு எண்ணு குறைச்சி இருக்கிறதுனால ரெண்டு என் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ரெண்டு என் மைனஸ் ஒன்று டினாமினேட்டரில் இருந்து ஒரு எண் குறைச்சி நியூமரேட்டரில் இருக்கிறதுனால அதனுடைய பொது வடிவமாக இரண்டு என் மைனஸ் ஒன்று என எடுக்கலாம். எனவே பொது வடிவமானது ஏஎன் என்பது இரண்டு என் மைனஸ் ஒன்று பை இரண்டு என் ஆகும், வேறு என் பிலாங்ஸ் டு என் எனும் பொழுது. இனி நான்காம் சப்டிவிஷன். நான்காம் சப்டிவிஷனானது ஆறு கமா பத்து கமா நான்கு கமா பன்னிரெண்டு கமா இரண்டு பதினாலு பூஜ்ஜியம் பதினாறு மைனஸ் இரண்டு எக்ஸட்ரா என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த இடத்துல முதல் உறுப்பை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா, முதல் உறுப்பை நம்ம எழுதக்கூடிய முறை ஏழு மைனஸ் ஒன்றுன்னு எழுதலாம். முதல் உறுப்பை ஒரு ஏழு மைனஸ் ஒன்று, ஏழுலேருந்து ஒரு ஒன்றை குறைச்சிட்டோம் அப்படின்னா இந்த முதல் மதிப்பு கிடைக்குது. அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா பத்து. பத்தை எப்படி எழுதுறோன்னா எட்டு ப்ளஸ் ரெண்டுன்னு பிரித்து எழுதிக்கிறோம். நாலு ஏழு மைனஸ் மூன்றுன்னு பிரிக்கிறோம். அடுத்த மதிப்பு இரண்டு அப்படிங்கிறத எப்படி எழுதலாம், ஏழு மைனஸ் மூன்று, பன்னெண்டை வந்து எப்படி பிரித்து எழுதுறோம்னா எட்டு ப்ளஸ் நாலுன்னு. இரண்டை எப்படி எழுதுறோம்னா ஏழு மைனஸ் அஞ்சு. அடுத்த உறுப்பு எப்படி எழுதலாம்னா எட்டு ப்ளஸ் ஆறுங்க எனும் பொழுது பதினாலு, ஏழு மைனஸ் ஏழுங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம், பதினாறு எட்டு ப்ளஸ் எட்டுன்னு பிரித்து எழுதிக்கிறோம். மைனஸ் இரண்டு என்பதை ஏழு மைனஸ் ஒன்பதுன்னு கொடுக்குறோம். இப்போ இதில் ஒவ்வொரு எண்களாக நமக்கு எப்படி வருது அப்படின்னா ஒரு எண் விட்டு ஒரு எண், ஏழுல இருந்து முதல் உறுப்புங்கிறப்ப ஒன்றை கழிக்கிறோம், இரண்டாம் உறுப்புங்கிறப்ப மூன்றாம் உறுப்புங்கிறப்ப மூணை கழிக்கிறோம், நான்கு ஐந்தாம் உறுப்புங்கிறப்ப ஏழுலேருந்து அஞ்சை கழிக்கிறோம். எனவே ஒற்றைப்படையில் வரக்கூடிய உறுப்புகளுக்கான எண்ணாவது வடிவங்கிறப்ப ஏழு மைனஸ் என்னன்னு எழுதிக்கலாம். இரட்டைப்படையில் இருக்கக்கூடிய எண்கள் எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறுன்னு போகிறப்ப எட்டை பொதுவாக வச்சுட்டு எட்டோட ஒற்றைப்படை எண் இரட்டைப்படை எண்களை கூட்டிகிட்டு வரோம். எட்டு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது பத்து, எட்டு ப்ளஸ் நாலு எனும் பொழுது பன்னிரெண்டு, எட்டு ப்ளஸ் ஆறு எனும் பொழுது பதினான்கு. அடுத்து எட்டு ப்ளஸ் எட்டு எட்டு ப்ளஸ் பத்து எனும் பொழுது மதிப்பு பதினெட்டு. இது போல் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ இரட்டைப்படை உறுப்புகளுக்கான எண்ணாவது உறுப்புங்கிறப்ப எட்டு ப்ளஸ் என்னன்னு, ஒற்றைப்படை உறுப்புகளுக்கான எண்ணாவது உறுப்புங்கிறப்ப ஏழு மைனஸ் என்னன்னு எடுக்கலாம். எனவே இதற்கான தீர்வு தர்ஃபோர் ஏஎன் என்பது ஏழு மைனஸ் என். எதுக்காக? என் என்பது என் என்பது ஒற்றைப்படை எண் எனில். அடுத்த மதிப்பு எட்டு ப்ளஸ் என் என்பது என் என்பது இரட்டைப்படை எண் எனும் பொழுது எட்டு ப்ளஸ் என்னன்னு எடுக்கலாம். Thank you.